ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம். உங்கள் குடும்ப ஜோதிடர் பி.டி. காளிராஜ். குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பார்த்து கொண்டு வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருப்பது விருச்சிகம் ராசிக்கு பலனை பார்க்க இருக்கிறோம். விருச்சிக ராசிக்கு குரு பகவான் 2க்கும் 5க்கும் உடைய சுபக்கிரகம். அந்த சுபக்கிரகம் தற்போது ராசிக்கு 8ஆம் இடத்திலே மறைகிறது. இப்போ ராசிக்கு 8ஆம் இடத்திலே மறைந்த குருவாக அந்த சுபக்கிரகம் இவர்களுக்கு இருக்கும் இடத்திலே பலனை கொடுக்க மாட்டார். 8ஆம் இடத்து பலன் அவ்வளவாக இவர்களுக்கு பெரிய அளவிலே கொடுக்க மாட்டார். அவர் பார்க்கும் இடமாகிய குரு பார்க்கும் இடமாகிய 12ஆம் வீடு, 2ஆம் வீடு, 4ஆம் வீடு, இந்த வீடுகளை குரு பகவான் பார்ப்பார். 12ஆம் வீடு என்பது விரயஸ்தானம், 2ஆம் வீடு என்பது தனஸ்தானம், 4ஆம் வீடு என்பது சுகஸ்தானம், குடும்பஸ்தானம். அப்படியானால் இந்த 4 வீடுகளின் பலன்களில் இந்த குரு பகவான் தன்னுடைய பார்வையால் நிவர்த்தி செய்வார். இந்த 4 வீட்டுகளின் பலன்கள் இவர்களுக்கு நல்ல முறையிலே கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. எனினும் சுபக்கிரகம் 8இலே போய் மறையக்கூடாது. அதன் பலன் 50% இவர்களுக்கு குறைந்துவிடும். ஏனென்றால் அவர் இருக்கும் இடம் பகை வீடு. பகை வீட்டிலே குரு அமர்ந்துதான் பார்வை பார்க்க போகிறார். இருந்தாலும் 50% பலன்களை இவர்கள் பெற முடியும். 12ஆம் வீடு பார்வை என்பது விரயம். விரயத்திற்கு தகுந்தாற் போல அவர் 2வது வீட்டை பார்த்து வரவையும் கொடுத்து விடுவார். எனவே வரவு வரும், செலவு ஆகும். வரவு செலவு இந்த இரண்டையும் ஒரு சமநிலைப்படுத்தும் வகையாக இந்த குருவின் பார்வை அமையும். இந்த குருவின் பார்வையினால் இவர்கள் சுப செலவுகளை செய்யலாம். சுபமான செலவுகள், அதாவது வீடு, வாசல், வண்டி, வாகனம் இவைகளில் புதிய மாற்றங்களை செய்வது அல்லது செப்பனிடுவது, இது போன்ற செலவுகளை செய்யலாம். சிலருக்கு மருத்துவ செலவு அத்தியாவசியமாக வரலாம். அந்த மருத்துவ செலவை இவர்கள் கவனிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பார்கள். ஏனென்றால் 12வது வீடு விரயஸ்தானம். விரயம் என்பது 3-4 வழிகளிலே நிச்சயமான விரயம் உண்டு. அந்த விரயத்தை இவர்கள் புத்திசாலித்தனமாக அவர்களின் உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருந்தால் சுப செலவாக செலவழித்து அந்த செலவுகளை இவர்கள் நிவர்த்தி செய்து கொள்ளலாம்.
இரண்டாவது வீட்டினுடைய பார்வையால் இந்த குரு பகவான் இவர்களுக்கு போதுமான அளவு தன வரவை கொடுப்பார். குடும்பத்தில் மகிழ்ச்சியை கொடுப்பார். இவர்களின் வாக்கு எப்போதும் போல் இல்லாமல் நயமாக இருக்கும். அந்த வாக்கின்படி இவர்கள் பேச்சாலேயே சில காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடியவர்கள். இவர்களின் குண நலன்கள் என்று பார்க்க போனால் மிகவும் சாட்டான குணம் ஒருவேளையும், அதே நேரத்திலே வன்மையான குணம் ஒருவேளையும், இந்த இரண்டு குணங்களும் இவர்களுக்கு உண்டு. செவ்வாய் இந்த ராசிக்கு அதிபதி ஆவதால் செவ்வாய் ஒரு தீக்கோள். அந்த செவ்வாயினுடைய கோளுக்கு தகுந்தாற் போல இவர்களின் கோப குணமும் ஆத்திர குணமும் இருக்கும். அதே நேரத்திலே இவர்களுக்கு இவர்களுடைய குணம் இயல்பானது. அந்த இயல்பான குணம் தேள் குணம். சில பேர்களை இவர்கள் ஊறுவது தேள் எப்படி மேலே ஊறிக்கொண்டிருக்கும் பொழுது ஒன்றும் செய்யாது. அதே நேரத்திலே அதன் கொடுக்கினால் ஒரு கொட்டு கொட்டிவிட்டால் உயிரே போகும் அளவிற்கு வலி ஏற்படும். அப்படிப்பட்ட இரண்டு வகையான குணங்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருந்து கொண்டுதான் இருக்கும். அது அவர்கள் அதை பயன்படுத்தும் முறையிலே அவர்களின் வாழ்க்கை அமையும். ஏனென்றால் பெரியோர்களை நிந்திப்பார்கள், மற்றவர்களுக்கு கட்டுப்பட மாட்டார்கள், மற்றவர்கள் தமக்கு கட்டுப்பட வேண்டும் என்று நினைப்பார்கள், அல்லது மற்றவர்களை அடக்கி ஆள வேண்டும் என்ற குணம் மேலோங்கி இருக்கும். செவ்வாய் அவர்களின் சாதகத்திலே கெட்டுப்போய் இருந்தால் நிச்சயமாக இப்படிப்பட்ட துஷ்ட குணங்கள் அவர்களிடத்திலே ஒட்டிக்கொள்ளும். அதற்காக அவர்கள் செய்ய வேண்டியதெல்லாம் துர்க்கை முருகன் வழிபாடுகளை அவர்கள் வாழ்நாள் முழுதும் செய்து வர வேண்டும். அப்போதுதான் அவர்கள் இந்த குணங்களிலிருந்து ஓரளவு விடுபட முடியும். இல்லை என்றால் பகைக்க கூடாதவர்களை எல்லாம் பகைத்துக் கொண்டு, உறவுகளை எல்லாம் பகைத்து கொண்டு தனிமரமாக இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். எனவே விருச்சிக ராசிக்காரர்கள் அவர்களின் ஜன்ம ஜாதகத்தை ஒரு முறை தற்போது பார்த்து பலன்கள் நமக்கு எப்படி இருக்கும் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். அதாவது இந்த ராசிக்கு குரு பகவான் 2, 5க்கு உடைய சுபக்கிரகம் என்று சொன்னேன். அந்த சுபக்கிரகம் இப்போது மறைந்திருக்கிறது. மறைந்த குரு நிறைந்த பலனை இவர்களுக்கு தர வேண்டும். அப்படியானால் அந்த குரு எந்த அளவிலே பலன் கொடுப்பார்?
12வது வீடு பார்க்கும் பொழுது உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிணியை நீக்குவார். சிறிது வைத்திய செலவை கொடுத்து பிணியை நீக்குவார். அதே வைத்திய செலவு பெரிய அளவிலும் சில பேர்களுக்கு அமைந்துவிடும். ஆனால் பிணியை நீக்குவார். பிணியை நீக்கும் காலம் வைத்தியம் இவர்களுக்கு பார்த்தால் நிச்சயமாக அந்த வியாதி தீரும் காலம். இதை குரு பகவான் உங்களுக்காக செய்கிறார். உங்களின் புண்ணியாதிபதி அல்லவா குரு, அதனால் உங்களின் ஆரோக்கியத்தை அவர் கவனிக்கிறார். அடுத்தபடியாக செலவுக்கு பயப்படக்கூடாது. செலவுக்கு பயந்தா நோயை விரட்ட முடியாது என்ற சூழ்நிலை உங்களுக்கு வரும். அதே நேரத்தில் அமைதியாகவும் மனதை ஒரு நிலையோடும் வைத்துக் கொண்டால் செலவும் குறையும், நோயும் தீரும். இது விருச்சிக ராசக்காரர்களுக்கு. இரண்டாவதாக இவர்கள் தனம், வாக்கு, குடும்பம் என்ற அமைப்பு, அந்த அமைப்பு மேலேயும் இந்த குரு பகவானின் பார்வை பதிகிறது. எனவே போதுமான அளவிற்கு தனம் வந்து கொண்டுதான் இருக்கும். தனம் என்றால் பணம் வந்து கொண்டுதான் இருக்கும். வாக்கு, இவர்களுக்கு நல்ல வாக்கு பேசி காரியத்தை சாதித்துக் கொள்ளக்கூடிய நிலைமையும் இருக்கும். அப்படியானால் குடும்பம் சச்சரவு இல்லாமல் சென்று கொண்டிருக்கும் என்று அர்த்தம். இது இரண்டாவது வீட்டினால் வரக்கூடிய இவர்களின் வருமானம் பாதிக்கக்கூடாத பலன். அடுத்தபடியாக நாலாவது வீடு பார்வை. இந்த நாலாவது வீட்டில்தான் தற்போது ராகு பெயர்ச்சியாகி வந்திருக்கிறார். ராகு இவர்களுக்கு கடுமையான பாவக்கிரகம். பாவக்கிரகம் ஏற்கனவே அங்கே ஒரு பாவக்கிரகம் சனீஸ்வரன் இருக்கிறார். பாக்கியபடி இன்னும் 10 மாசம் அங்கே தங்குகிறார். திருக்கணிதப்படி ராகு 5ஆம் இடம் சென்று விட்டார் என்று காட்டுகிறது. அதே நேரத்திலே சனியும் 5ஆம் இடம் சென்று விட்டார் என்று காட்டுகிறது. இதை அவரவர்கள் நடைமுறையிலே தான் பார்த்து கொள்ள வேண்டும். 4ஆம் இடத்திலே இந்த சனியும் ராகுவும் இருந்தாலும் பாதகம் இல்லை என்ற நிலையே இந்த ராசிக்காரர்களுக்கு. ஏனென்றால் குருவின் பார்வை 4வது வீட்டிலே பதிகிறது. குரு இவர்களுக்கு முழு சுபக்கிரகம். தன்னுடைய சுபக்கிரகத்தின் பார்வையினால், அதாவது பூர்வ கெடுபலனை கொடுக்காமல் இருந்தாலே அதுவே சிறப்பாக இருக்கும் இவர்களுக்கு. ஏனென்றால் கெடுபலன் தான் இவர்களை வாட்டி வதைக்கும். 4ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய சனி, 4ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய ராகு, இவர்களெல்லாம் உடல் நலத்திற்கு அதிகமான தீங்கை ஏற்படுத்துவார்கள். பெண்களானால் இருதயம், கர்ப்பம் இவைகளுக்கு அதிகமான தீங்கை ஏற்படுத்துவார்கள்.
ஆண்களானால் அவர்களுக்கு உடல் நலத்திலே கை கால் அசதிகள், மன அசதிகள், இருதய சம்பந்தப்பட்ட பிரஷர் போன்ற வியாதிகள் இவற்றை அதிகமாக கொடுத்து கொண்டிருப்பார்கள். இதை அவர்கள் கொடுக்காமல் இருப்பதுதான் இந்த குரு பார்வையின் நோக்கம். கொடுக்காமல் இருந்தாலே போதும், கெடுதல் அவர்கள் செய்யாமல் இருந்தாலே போதும், நல்லது செய்யாவிட்டாலும் பரவாயில்லை. குருவின் பார்வையினால் இந்த கெடுதலானது 50% வரையிலே குறையும். அப்படியானால் இவர்கள் பெரிய துன்பத்தை அடைய மாட்டார்கள் உடல் ரீதியாக, குடும்ப ரீதியாக. ஆனால் வாகனங்களில் சில நேரங்களிலே செலவுகள் வரக்கூடும், வீடு வகை செலவுகள் வரக்கூடும். இவைகளை இவர்கள் அளவாக பயன்படுத்தி கொண்டார்களேயானால் அதிக பண செலவிலிருந்து தப்பலாம். வசதிகள், ஆடம்பரங்கள் அதிகமாக வேண்டும் என்று ராகு அங்கே அறிவுறுத்தும். ராகு இருக்கும்போது எதை செய்தாலும் பிரம்மாண்டமாக செய்ய வேண்டும் என்று நினைப்பார். நாலாவது வீட்டிலே ராகு இருக்கும் பொழுது அந்த ராகுவுக்கு இப்பொழுது குரு பார்வையும் கிடைக்கும் பொழுது கடன் வாங்கியாவது நாம் நல்ல முறையிலே நம்மளுடைய வாகனத்தை வாங்கிக் கொள்ள வேண்டும், நம்மளுடைய வீட்டை வைத்துக் கொள்ள வேண்டும், பராமரிப்பு செலவை பற்றி கவலைப்படாமல் கடன் வாங்கியாவது செய்ய வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் கடன் கிடைப்பது வாங்குவது என்பது இந்த ராசிக்காரர்களின் சாமர்த்தியம். அவ்வளவு எளிதிலே இவர்கள் கடன் வாங்க மாட்டார்கள். வாங்கினால் அவ்வளவு எளிதாக கொடுக்கவும் முடியாத சூழ்நிலை இவர்களுக்கு வரும். நான் முதலிலே சொன்னது போல ஜன்ம ஜாதகத்தில் இவர்களுடைய ராசியினுடைய அதிபதியாகிய செவ்வாய் பகவான் கெட்டு போகாமல், அதாவது லக்கணத்திலே அந்த ராசியிலே இருந்தாலும், ராசிக்கு 6ஆம் வீட்டிலே இருந்தாலும், அல்லது ராசிக்கு 3வது வீட்டிலே இருந்தாலும், அல்லது ராசிக்கு 11வது வீட்டிலே இருந்தாலும், 10 அல்லது 11 இருந்தாலும் இந்த செவ்வாய் இவர்களுக்கு நல்லதை செய்யும். அப்படி அல்லாமல் பகை வீடுகளிலே போய் செவ்வாய் அமர்ந்திருந்தாரேயானால் இவர்களுக்கு கஷ்டமான பலனையும் புத்தியில் மனத்தில் கோளாறை ஏற்படுத்தி இவர்கள் தவறுதலாக செயல்படக்கூடிய எண்ணத்தை உருவாக்கும். அதற்கு தோதாக 4ஆம் இடத்திலே சனி ராகு. சனி நல்ல முறையிலே அங்கே ஆட்சியிலே அமர்ந்திருக்கிறார். அது 4ஆம் இடம். 4ஆம் இடத்திலே ஆட்சியிலே அமர்ந்திருக்கும் சனி ஓரளவுக்கு கெடுதலை செய்ய மாட்டார். அதே நேரத்திலே கஷ்டத்தை கொடுப்பார். அந்த கஷ்டத்தை கொடுப்பதிலே இந்த ராகு பிரமாண்டமான ஒரு யோகத்தை கொடுத்து அந்த பிரமாண்டமாக எதையும் செய்ய வேண்டும். ஒரு வண்டி வாங்கினா நல்ல அருமையான வண்டியாக தான் நான் வாங்குவேன், ஒரு வீடு கட்டினா நான் அருமையாத்தான் கட்டுவேன் அப்படிங்கிறது மாதிரி சொல்லி அவர்கள் மனத்தை தூண்டிவிட்டு செலவுகளை அதிகரிக்க செய்வார் ராகு. அதிலிருந்து நீங்கள் உங்களை கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொண்டால் அதிக செலவுகள் செய்யாமல் நீங்கள் அந்த உங்களுடைய காரியங்களையும் முடித்துக் கொள்ளலாம். ஏனென்றால் சில பேர்கள் எண்ணங்கள் பிரமாண்டமாக இருப்பதற்கு காரணம் ராகுதான். அந்த ராகு எப்போதுமே பிரமாண்டத்தை தான் காட்டுவார். அந்த பிரமாண்டம் தான். அதே போல நோய் வந்தாலும் அந்த நோய் மிகப்பெரிய கொடிய நோய் என்பது போல மனதிலே தோற்றத்தை ஏற்படுத்துவார். எவ்வளவு செலவு செய்ய முடியுமோ அவ்வளவு செலவு செய்யவும் வைத்து விடுவார். ஏனென்றால் சாதகருக்கு தன்னுடைய நோய் சிறியதாக இருந்தாலும் அது மிக பெரியதாக காட்டிக் கொண்டிருக்கும். அவர் கொஞ்சம் மனத்திலே கட்டுப்பாடோடு தைரியத்தோடு இருந்தாரே ஆனால் நிச்சயமாக அந்த வியாதி இவருக்கு பெரிய வியாதியாக இருக்காது, சாதாரணமாக தீர்ந்துவிடும். இதை இவர்கள் மனதில் வைத்துக் கொண்டாலே போதும். ஆக இந்த ராகுக்கு கேதுவுக்கு பார்வை கிடையாது. கேது 10ஆம் இடத்திலே இருக்கிறார். 10ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய கேது என்ன செய்ய முடியும்? தொழிலுக்கு உதவ முடியும். தொழிலுக்கு என்றால் இவர்கள் தொழிலுக்கு மறைமுகமாக உதவுவது கேது. மறைமுகமாக கேது உதவுவார். அப்படியானால் தொழில் ஸ்தானத்திலே இவர்கள் அமைதியாக இருந்து தொழில் நடத்த வேண்டும். ஒரு தொழிலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அந்த தொழிலிலே ஆர்ப்பாட்டம் ஆரவாரம் கூடாது. அந்த தொழிலை நாம் பிரமாண்டமாக செய்ய வேண்டும் என்று எண்ணவும் கூடாது. அப்படி எண்ணினால் தொழில் ஐந்தாவது வீட்டினுடைய கிரகம் இவர்களுடைய பார்வையாய் வந்து 2, 12, 4 விழுகிறது. இவர்களுக்கு முன்னோர்கள் நல்ல வழிகாட்டியாக இருக்கலாம். அப்படியானால் தாத்தாவின் சொல் இவர்கள் கேட்க வேண்டும். அப்படி கேட்டால் இவர்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களிலிருந்தும் இவர்கள் விடுபட்டுக் கொள்ளலாம். இவர்களுடைய ராசிக்கு அதிபதி செவ்வாய். அந்த ராசியின் அதிபதி சுவாமி சுப்பிரமணியர் பழனி தண்டாயுதபாணி. இவர்களை வணங்கினால் இவர்களுக்கு இந்த ஒரு வருடத்திலே நல்ல பலன்கள் 50% கிடைக்கும். இதை இவர்கள் பயன்படுத்தி வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகிறேன். அன்பு வணக்கம்.